அனைவருக்கும் வணக்கம். இந்த Video Sponsored by Genreviews. இன்று நாம் பார்க்கின்ற தலைப்பு மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழ். பெரும்பான்மையான போட்டித் தேர்வுகளில் இன்று அதிகமான வினாக்கள் கேட்கக்கூடிய பகுதி சிறப்பு தமிழை. பொது தமிழையும் கேட்குறாங்க. அதிகமான கவனம் இன்றைக்கி 11th 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழை பார்க்குறாங்க. அதையும் நாம் பார்த்து வச்சிட்டோம்னா அங்கிருந்து கேட்கக்கூடிய வினாக்களுக்கும் விடை தெளிவாக நாம் கொடுக்கலாம். இன்று நாம் பார்க்கின்ற பகுதி மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய பகுதியை பார்க்கலாம். முதல் இயல் கவிதை இயலை பற்றி பார்க்கலாம். தமிழ் தொன்மையான கவிதை மரபை கொண்டது. இயற்கையோடு இயைந்த வாழ்வியல் அனுபவங்களை கவிதையில் முன்வைத்ததில் மற்ற மொழிகளை விட தமிழ் முதன்மை பெறுகிறது. அத்தமிழ் கவிதையின் ஊற்றுகளிலிருந்து சில துளிகளை பருகுவதற்காக கவிதையியல் என்னும் இப்பாடப்பகுதி அமைந்துள்ளது. வியலில் இடம்பெற்றுள்ள கவிதை ஒரு பார்வை என்னும் கட்டுரை கவிதையை சுவைக்கவும் படைக்கவும் தூண்டுகிறது. நாட்டுப்புற பாடல்கள் மக்கள் மொழியில் வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்குள் இசைக்கிறது. சித்தர் பாடல்கள் மெய்யியல் சிந்தனையை வளர்ப்பதற்காகவும், தனிப்பாடல்கள் கருத்து கருவூலமாகவும் சொற்களஞ்சிய திறனை பெருக்குவதற்காகவும் அமைந்துள்ளது. சிற்றிலக்கிய பாடல்கள் அன்பின் மேன்மையை பேசுகிறது. இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கணும். முதல் பகுதியிலேருந்து கடைசி பகுதி வரைக்கும் பார்க்கணும். நுழையும் முன் தானே இதெல்லாம் நமக்கு வினாக்கள் கேட்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வினாக்கள் இங்கிருந்தும் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் உண்டு. இதில் சித்தர் பாடல்களை மெய்யியல் சிந்தனைகளை வளர்க்கக்கூடியதாக சொல்கிறாங்க. தனிப்பாடல்கள் கருத்து கருவூலமாகவும் சொற்களஞ்சிய திறனை பெருக்குவதற்காகவும் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றிலக்கிய பாடல்கள் அன்பின் மேன்மையை பேசுகிறதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கவிதைகளும் எந்த மாதிரி செய்திகளை பேசுகிறது. நாட்டுப்புற பாடல்கள் மக்கள் மொழியில் வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்குள் இசைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான வரிகள். நாட்டுப்புற பாடல்கள் மக்கள் மொழியில் வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்குள் இசைக்கிறது. வினாக்கள் எப்படி கேட்கலான்னா, மக்கள் மொழியில் வாழ்க்கை நிகழ்வுகளை நமக்குள் இசைக்கக்கூடிய பாடல்கள் எந்த பாடல்கள் அப்படின்னு கேட்கலாம். சித்தர் பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், தனிப்பாடல்கள் அப்படின்னு ஆப்ஷனில் கொடுத்துருக்கலாம். அதில் நமக்கு நாட்டுப்புற பாடல்களை தேர்ந்தெடுக்கலாம். அதான் மக்கள் மொழி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வரியுமே ரொம்ப முக்கியமான பகுதி தான். வினாக்கள் எங்கேருந்து வேணாலும் நமக்கு கேட்கலாம். அதனால் ஒவ்வொரு பகுதியும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். நமக்கு பாடமாக இன்றைக்கி நாம் பார்க்கிற பகுதி கவிதை ஒரு பார்வை, இயல் 1ல் இருக்கிற பகுதி.
கவிதை ஒரு மொழியின் மேன்மையான வெளிப்பாடு. மொழியின் அனைத்து கூறுகளையும் கொண்டு உருவாகும் கலை. கவிதையைப் போல் வேறு எதுவும் கிடையாது. அதனால தான் ஒரு மொழியின் மாண்பும் செறிவும் அழகும் அம்மொழியினுடைய கவிதைகளை கொண்டே மதிப்பிடப்படுகின்றது. தமிழ் சமூகத்தின் பாரம்பரியம் மிக்க பண்பாட்டின் வேர்கள் தமிழ் கவிதையின் வழியாகவே கிளை விரிக்கின்றன. ஒரு கவிதை என்பது ஒரு மொழியினுடைய மேன்மையான வெளிப்பாடு. ஒரு மொழியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா அந்த மொழியில் உள்ள கவிதைகளை நாம் படித்தாவே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மொழியினுடைய அனைத்து கூறுபாடுகளையும் கொண்டு தான் ஒரு கலை கவிதை இடம்பெறுகிறது. அதனால தான் ஒரு மொழியினுடைய மாண்பு, செறிவு, அழகு எல்லாமே அந்த மொழியினுடைய கவிதைகளை கொண்டு தான் மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கூட வினாக்களை கேட்கலாம். ஒரு மொழியினுடைய மாண்பும் செறிவும் அழகும் எதை மதிப்பிடுகிறது அப்படின்னு கேட்டால் அந்த மொழியினுடைய கவிதையை மதிப்பிடுகிறது அப்படின்னு வினாக்களாக சொல்லப்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் ரொம்ப முக்கியமானது. ஒரு மொழியினுடைய மாண்பு, செறிவு, அழகு இதையெல்லாம் எதை வெளிப்படுத்துகிறதுன்னா அந்த மொழியினுடைய கவிதையை கொண்டு தான் மதிப்பிடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சமூகத்தினுடைய பாரம்பரியமிக்க பண்பாட்டின் வேர்களாக இந்த தமிழ் கவிதைகள் இடம் வருகிறது. அதுக்கப்புறமேல தான் தமிழ் கவிதை. தமிழ் கவிதையினுடைய இலக்கியத்தால் தான் உலகம் செவ்வியல் மொழிகளின் வரிசையில் வைத்து தமிழ் போற்றப்படுகிறது. உலகின் பிற மொழிகளோடு ஒப்பிடுகையில் தமிழ் கவிதையும் தொன்மை, மரபு, பிறமொழி சார்பின்மை, இடையறாத தொடர்ச்சி ஆகியன தனிச்சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கிறதாம். அதே போலவே இயற்கை சார்ந்த மக்கள் வாழ்வியல் கொண்ட கவிதைகள் தமிழில்தான் அதிகமாக எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தமிழ் கவிதையினுடைய தொன்மை, மரபு, பிறமொழி சார்பின்மை, இடையறாத தொடர்ச்சி இதெல்லாமே தமிழ் மொழியினுடைய தனிச்சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சங்ககால கவிதைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது சங்க காலத்தில் கவிதைகள் தமிழர்களுடைய உயர்ந்த நாகரிக செழுமைக்கு அடிப்படையாக அமைந்ததாம். இது அகம் புறம் என்று சொல்லி வாழ்வியல் நெறிகள், கலைகள், கல்வி, அரசியல், பொருளாதாரம், வணிகம், வேளாண்மை குறித்த செய்திகளை எல்லாம் பதிவுகளை வெளியிட்டிருக்கிறது. அகம் அப்படின்னா மாந்தர் அகமனத்தில் துய்க்கின்ற காதல், அன்பு, கருணை முதலான உணர்வுகளை வெளிப்படுத்துவது அகத்திணை. புறம் அப்படின்னா மாந்தர் புறவெளியில் கொண்டாடக்கூடிய வீரம், கொடை, புகழ் முதலான பண்புகளை வெளிப்படுத்துவது புறத்திணை. அகம் புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை என நூல்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. இவை பெரும்பாலும் ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா ஆகிய பாக்களில் வந்திருக்கிறது. இதை வினாக்களாக கேட்கலாம். என்ன கேட்கலாம்? அகம் சார்ந்த செய்தி எது, புறம் சார்ந்த செய்தி எது? அகம் சார்ந்த செய்தினா மாந்தர் அகமனத்தில் தூய்க்கின்ற ஒரு மனிதருடைய காதல், அன்பு, கருணை முதலான அகத்தால் வெளிப்படக்கூடிய செய்திகளை அகத்திணை என்றும், புறத்தால் மனிதர்களுடைய புற வாழ்க்கையில் இடக்கூடிய வீரம், கொடை, புகழ் இதெல்லாம் இந்த பண்புகளை புறம் சார்ந்த செய்திகளாக வைத்திருக்கிறார்கள். ஒரு மதிப்பெண்ணில் இப்படி கேட்குறதுக்கு வாய்ப்பு. அகம்னா என்ன, புறம்னா என்ன அப்படின்னு கேட்கலாம். இது பெரும்பாலும் எங்கே வச்சுருக்கிறாங்கனாக்க சங்க இலக்கிய பாட்டாக இருக்கின்ற 8 தொகை 10 பாட்டு தான் இந்த அதிகமாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா ஆகிய பாக்களில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த video sponsor by Genreviews. இந்த பகுதிகள் இன்னையோடு இருக்கட்டும். மீதி இருக்கிற பகுதியில் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு போவோம். இடையிடாத தொடர்ச்சியாக வீடியோக்களை பார்த்துட்டே வாங்க. இந்த video sponsor by Genreviews. Thank you.